மாநாட்டில் மூலமாக நாம் என்ன சாதிக்க போகிறோம்னா, இந்த கல் தடையை இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் நீக்கவில்லை என்றால் நாம் வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பண்ணலாமா? நீங்க இருக்கிறீங்க, பல கட்சிக்காரங்க இருக்கிறீங்க, திமுகவுக்கு வாக்களிச்சவங்களும் இருக்கிறீங்க, அஇஅதிமுக வாக்கெல்லாம் இருக்கிறீங்க. நாம வரக்கூடிய தேர்தலில் விவசாயிகளை நிக்கலாமா? சத்தத்தையே காணுமே. எத்தனை தேர்தல் வந்தாலும் நாம் இனி விவசாயிகள் கோரிக்கைக்காக விவசாயிகளாகத்தான் நிக்கலாமா? ஆக இந்த ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த கள் விடுதலை மாநாடு. அதனால்தான் இந்த மாநாட்டை நாம் தமிழகம் முழுவதும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். விவசாயிகளிடம் கோரிக்கை வச்சாச்சு, பேசியாச்சு, உரிமையை கேட்டாச்சு. ஆனாலும் கிடைக்கவில்லைன்னா அந்த உரிமையை நாமே எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் ஒழிய இனி யாரிடமும் கேட்டு கெஞ்சிக் கொண்டிருக்க கூடாது. அரசியல் கட்சிகள்லாம் வந்து இதுக்கு விடுதலை கொடுப்பெல்லாம் நீங்க நம்பிடாதீங்க. விடுதலை என்பது நாம் போராடி பெற வேண்டியது என்பதை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரும் நமக்கு அளித்து விட மாட்டார்கள், நமது உரிமைகளை கொடுத்து விட மாட்டார்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில இந்தியாவும் இல்லை, தமிழ்நாடும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் போராடி பெறக்கூடிய இந்த விடுதலை என்பது உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் நமக்கு உரிமை மின்சாரத்தை பெற்றுத் தந்ததை போன்று உலகமே அதிரக்கூடிய மாபெரும் வெற்றியாக இந்த கல்கான தடையை விதிப்பதற்கான அந்த வெற்றியை நாம் பெற வேண்டும் என்பதை உங்களுக்காக நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக எல்லாருமே சிந்திப்பது உண்டு, இந்த கல்லு கோரிக்கைங்க நல்ல கோரிக்கை தானே. உடலை கெடுக்கக்கூடிய, வருஷத்துக்கு 1 லட்சம் பேர் விபத்து ஏற்பட்டு இறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மதுபானத்தை எல்லாம் அனுமதிக்கிறானே, 42% இருக்கிற மதுபானத்தை அனுமதிக்கிறானே, உடலுக்கு கெடுதல் செய்யக்கூடிய ரசாயனத்தை அனுமதிக்கிறானே, ஏன் இந்த அரசாங்கம் கல்லை அனுமதிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னா, இதுவரைக்கும் நான் சொன்ன மாதிரி விவசாயிகள் ஒன்று திரண்டு ஒரு பெரும் சக்தியாக கேட்கவில்லை என்பதனால் தான் இந்த கல்லுக்கான தடை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கல் என்பது நாம தென்னை மரம் வச்சிருக்கிறோம், பனை மரம் வச்சிருக்கிறோம். கேரளாவில் இன்னைக்கு ஒரு மரத்துக்கு ஒரு மாசத்துக்கு 700 ரூபாய் அரசாங்கம் கொடுத்து கல் இறக்கிட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் 20 மரம் எடுத்துக்கிறாங்க. அப்படி இவர்கள் அமல்படுத்தியிருந்தால் கூட 20 மரத்தை நம்ம இறக்கி இருந்தோம்னா ஒரு மாசத்துக்கு குறைந்தபட்சம் 14,000 நம்மளுக்கு வருமானம் கிடைச்சிருக்கும். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த வருமானம் யாருக்கு போயிட்டு இருக்குது?
9 ரூபா 50 பைசா ஒரு பாட்டில் விலை. அதை 60 ரூபாய்க்கு விற்குது. கம்பெனிகள் அரசாங்கத்துக்கு 60 ரூபாய்க்கு விற்குது. அரசாங்க வரி போட்டு 120 ரூபாயில இருந்து 180 ரூபாய் வரைக்கும் ஒரு பாட்டில் விற்கிறாங்க. 10 ரூபா தோராயமா இருக்கிற ஒரு பொருள் அரசுக்கு 60 ரூபாய்க்கு விற்கப்படுதுன்னா அப்ப 50 ரூபாய் லாபம், 5 மடங்கு, 500% எப்படி போகுது அவங்களுக்கு? 60 ரூபாய்க்கு அரசாங்கம் கொள்முதல் பண்ற அந்த குவார்டர் பாட்டில, அந்த மது பாட்டில அரசாங்கம் 120 180 ரூபாய்க்கு விற்கிது. எப்படி? இவ்வளவு பெரிய மோசமான மதுவை இந்த அரசு விற்றுக் கொண்டிருக்கிறது. உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய தமிழர்களுடைய மரபு உணவு பானமான ஒரு மருந்தான இந்த கல்லை அனுமதிக்க மறுக்கிறது. எனவே நீண்டு கொண்டுவே இருக்கும் ஒழிய இதற்கான தடை விலகாது என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து உழவர்களின் தலைவர்களும் உழவர்களும் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த கல்லுக்கான தடையை வருகிற தேர்தலுக்குள்ளேயே பெற வேண்டும் என்பதை இந்த மாநாட்டின் மூலமாக உங்களிடம் கேட்டுக்கொண்டு இங்கு திரண்டிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் உழவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு அரசாங்கத்தை, ஒரு தேர்தலை, அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே இந்த வெளிநாட்டு மதுபான நிறுவனங்கள் நன்கொடை கொடுத்து இயக்கிட்டு இருக்கிறாங்க. நாம கல் மாநாடு போட்டிருக்கிறோம், நமக்கு யாரும் நன்கொடை தர மாட்டாங்க. நம்ம நன்கொடையில தான் இந்த மாநாடு நடக்கிறது. ஆக முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டு செலவுக்கான நன்கொடையை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உழவர் உறவுகள் அனைவரும் தங்களால் இயன்ற நன்கொடையை இந்த மாநாட்டு நன்கொடையாக அங்கே வழங்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.